ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ரா பிரச்சோதயாத்.
அனைத்து நண்பர்களுக்கும் Piraisoodan சார்பாக அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோ பார்ப்போம்.
புதன் மீன ராசியில் அஸ்தமனமாவதால் இந்த 4 ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் புயலடிக்க போகுதாங்க. ஜோதிட சாஸ்திரத்தில் புதன் கிரகங்களின் இளவரசர் என்று அழைக்கப்படுது. மீன ராசியில் புதன் மார்ச் 17, 2025 அன்று காலை 7:31 மணிக்கு அஸ்தமனம் அடையுது. இந்த கிரக மாற்றம் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்விலும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும். சில ராசிக்காரர்கள் இந்த மாற்றத்தால் நேர்மறையான மாற்றங்களை அனுபவிக்கும் அதே வேளையில் சில ராசிக்காரர்கள் இதனால் எதிர்மறையான பலன்களை அனுபவிப்பாங்க. புதன் அஸ்தமனத்தினால எதிர்மறையான பாதிப்புகளை சந்திக்க போகிறாங்க. அது யாருன்னு பார்க்கும்பொழுது அடுத்தது மேசத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். மீனத்தில் புதன் அஸ்தமிப்பது மேசராசிக்காரர்களின் வேலையில் பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். வேலை அழுத்தம் அதிகரிக்கிறதுனால அவங்க வேலையில் கடுமையான சிரமங்களை சந்திக்க நேரிடும். நிலைமை மோசமாகும் போது அவங்க வேலையை இழக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. அவங்க தங்களின் தற்போதைய வேலையில் அதிருப்தியை சந்திக்கலாம். இதன் விளைவாக அவங்க வேலையை மாற்றுவது குறித்து பரிசீலிக்கலாம். புதிய வேலைகளில் சேருவதற்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு கிடைக்கலாம். இருப்பினும் மேசராசிக்காரவங்களுக்கு இதனால் எந்த பயனும் இருக்காது. வியாபாரிகள் இந்த காலகட்டத்தில் ஏமாற்றங்களை சந்திக்கலாம். எதிர்பார்த்த லாபம் கிடைக்காம போகலாம். சக ஊழியர்கள் உங்கள் நட்பை அல்லது அப்பாவித்தனத்தை பயன்படுத்தலாம். இதன் விளைவாக அவங்க அலுவலகத்தில் அவமானங்களை சந்திக்கலாம். அடுத்தபடியாக கடகத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். மீன ராசியில் புதன் அஸ்தமிப்பது கடகராசிக்காரவங்கள் தங்கள் வியாபாரத்தில் சில பின்னடைவுகளை சந்திக்கலாம். சூழலை கையாள்வது மிகவும் கஷ்டமாக இருக்கும். வேலையில் இருக்கிறவங்க அடிக்கடி வெவ்வேறு இடங்களுக்கு இடமாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குது. அவங்க வேலையிடம் அடிக்கடி மாறுதல், அவங்க தொடர்ந்து பதட்டமாகவும் மனசோர்வுடன் இருப்பாங்க.
அவங்க ஒரு புதிய வியாபாரத்தை தொடங்க விரும்பினால் அதில் அவங்க வெற்றியை காண்பதற்கான வாய்ப்புகள் மிக குறைச்சங்க. அவங்களின் நிதி நிலைமை தொடர்ந்து ஏற்ற இறக்கமாகவே இருக்கும். இதன் விளைவாக அவங்க சில சமயம் மகிழ்ச்சியாகவும் சில சமயம் கவலையாகவும் இருக்கிற மாதிரி உணர்வாங்க. அடுத்தது சிம்மராசியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இந்த காலகட்டத்தில் சிம்மராசிக்காரவங்க மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லாட்டி பெரிய ஆபத்துகளில் சிக்கலாம். வேலையில் இருக்கிறவங்க தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட வேலையை சரியான நேரத்தில் முடிக்க கடுமையாக போராட வேண்டியது இருக்கும். இதன் விளைவாக அவங்க கடுமையான விரக்திக்கு ஆளாக நேரிடும். புதன் அவங்களுக்கு பாதகமான வீட்டிற்கு வர்றதுனால அவங்களின் நிதி நிலைமை கடுமையாக வீழ்ச்சி அடையும். சட்ட பிரச்சனைகளில் உள்ளவங்க அவங்களுக்கு பாதகமான தீர்ப்புகளை சந்திக்க நேரிடும். அடுத்தது துலாமை பற்றி நாம் பார்க்க போகிறோம். புதன் மீன ராசியில் அஸ்தமனம் ஆவதால் துளாராசிக்காரவங்க தங்கள் தொழில் வாழ்க்கையில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேணும். அவர்கள் வேலை மற்றும் தொழில் வாழ்க்கையில் கடுமையான அதிருப்தி அடையலாம். துளாராசிக்காரவங்க தற்போதைய நிலையில் வாழ்க்கையின் அனைத்து முயற்சிகளிலும் தோல்வியை சந்திக்கலாம். சில தேவையற்ற காரணங்களுக்காக அவங்க வேலைகளை மாற்ற வேண்டியிருக்கலாம். வேலையில் அடிக்கடி ஏற்படும் மாற்றங்கள் துளாராசிக்காரர்களின் கவலைகளை அதிகரிக்கும். இந்த நேரத்தில் அவங்க ஒட்டுமொத்த செயல்திறனும் குறைவாக இருக்கும்.